உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான பச்சை வெங்காய தக்காளி சட்னி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு 3 எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 4-5 இலை வந்து எடுத்துக்கோங்க. மிளகாய் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பச்சை வெங்காய தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பச்சை வெங்காய தக்காளி சட்னிக்கு வந்து வெங்காயம் எடுத்துருந்தேன் பாருங்கள். அந்த வெங்காயத்தோட தோல்லாம் எடுத்துட்டு இது மாதிரி நாலாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் வந்து இதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது தக்காளியையும் இதே மாதிரி நாலாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. புளி எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த புளி, அப்புறம் மிளகாய் எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு எடுத்திருந்தேன் பாருங்கள். பூண்டு உங்களுக்கு தோல் வேண்டான்னா தோலை வந்து உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. நான் தோலோடு போடுறேன். அடுத்தது உப்பு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதை நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி எல்லாம் போட்ட பாருங்கள். அது இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து பச்சை வெங்காய தக்காளி சட்னிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் எண்ணெய், நல்லெண்ணெய் வந்து இது எல்லாத்தையும் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு எடுத்துருந்தேன் பாருங்கள், இந்த கடுகை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கடுகு எல்லாம் வந்து வெடிச்சிருச்சு. இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேனை திரும்பியும் இங்கேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அரைச்சி இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் இருக்குது பாருங்கள், இதில் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டேன். ஒரு சுவையான டேஸ்டான பச்சை வெங்காய தக்காளி சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.